டெய்லி பைபிள் வேர்ட் தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் இன்று நவம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறந்த விசுவாசிகள் அனைவர் நான் ஆண்டவரை கண்டேன் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபது இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினெட்டு வரை அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார் அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார் அங்கே வெண்ணாடை அணிந்த இருவான தூதரை அவர் கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலை மாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள் மரியாவிடம் அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார் ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை இயேசு அவரிடம் ஏன் அம்மா அழுகிறாய் யாரை தேடுகிறாய் கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும் நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார் இயேசு அவரிடம் மரியா என்றார் மரியா பார்த்து ரபூனி என்றார் இந்த எபிரேஜ் சொல்லுக்கு போதகரே என்பது பொருள் இயேசு அவரிடம் என்னை இப்படி பற்றி கொள்ளாதே நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் எனச் சொல் என்றார் மகதலா மரியா சீடரிடம் சென்று நான் ஆண்டவரை கண்டேன் என்றார் தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி தினசரி நற்செய்தி வார்த்தைகளுக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் தமிழ் சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் செய்யவும் ஆமேன் என்ற வார்த்தையை பாத்தியூ செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்